முத்தையன்கட்டு குளம் இடது கரையில் உள்ள ராணுவ முகாம் ஒன்றுக்கு கடந்த வியாழக்கிழமை சென்று பின்னர் முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டவரின் சடலம் நேற்று உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் முத்தையன்கட்டு பகுதிக்கு சடலம் இன்று கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இந்த பொது மயானத்தில் இறுதிக்கிரியைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். முத்தையன்கட்டு குளம் இடது கரையில் உள்ள ராணுவ முகாமில் காணப்பட்ட தேவையற்ற தகரங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்ல அந்த பகுதியில் உள்ள 5 இளைஞர்கள் வியாழக்கிழமை இரவு 11:30 அளவில் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். ராணுவ முகாமிற்குள் அனுமதியின்றி செல்வதை அவதானித்த ராணுவத்தினர் அவர்களை தடுக்க முற்பட்ட போது 5 பேரும் தப்பிச் சென்றதுடன் அவர்களில் மூவர் ராணுவ முகாமுக்கு பிற்பகுதியில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தில் குதித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பில் 3 ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளுக்காக வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கமைய விசேட போலீஸ் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.